நவம்பர் மாதம் பத்தாம் தேதி தாயாம் திரு அவை செயின்ட் லியோ the great, புனித பெரிய லியோ என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் திரு அவைக்கு மாபெரும் செயல்களை செய்துள்ளார். குறிப்பாக திரு அவையின் ஒற்றுமைக்காக தன்னை முழுமையாக ஒப்புக்கொடுத்தார். திரு அவையின் பணிக்காக தம்மை சிறப்பாக அர்ப்பணித்தார். அதனால் இவரை லியோ the great, பெரிய லியோ என்று திரு அவை அழைக்கின்றது. இவருடைய பணியை நாமும் பின்பற்றி திரு அவைக்கு நம்மால் முடிந்த நல்ல செயல்களை செய்வோம். அப்போது இறைவன் நாம் செய்கிற நல்ல செயல்களை முன்னிட்டு நம்மை ஆசிர்வதிப்பார். திரு அவையும் வளரும். திரு அவையில் பல புனிதர்கள் வந்து உழைத்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்திருக்கிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வோம். புனித பெரிய லியோ நமக்காகவும் நம் குடும்பங்களுக்காகவும் பரிந்து பேசி அற்புதங்களை செய்வார்.